Hi friends, singappeene serial வந்து அப்கமிங் எபிசோட் வந்து கதை வந்து எப்படி இருக்குன்னு பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். singappeene serial வந்து இப்போ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போயிட்டு இருக்கணும். ரீசெண்டாக வந்து நம்ம ஆனந்தியோட வயிற்றுல வந்து கர்ப்பமாக இருக்கிறது வந்து சுயம் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால வந்து அந்த ஊர்லேயே வந்து ஒரு பொண்ணு வந்து இப்படி கர்ப்பமான வந்து அந்த ஊரை விட்டே வந்து விரட்டி வச்சிருந்துருக்காங்க. அதனால வந்து இவனுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சுயம்பு ஒரு பக்கம் வந்து தூள்றாரு. அதேமாரி வந்து நாட்டாமை பஞ்சாயத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. பஞ்சாயத்தில் வந்து நம்ம அன்பை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து ஏற்றுக்கணும்னு சொல்லணும். இது வந்து நம்ம ஆனந்திக்கு வந்து கர்ப்பமானது வந்து அவங்களுக்கே தெரியாமல் நடந்தது. அதனால வந்து அன்பு வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் நான் வந்து ஆனந்தி வந்து உயிருக்கு உயிரை நான் லவ் பண்ணுறேன், அவளை தான் நான் கல்யாணம் முடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து நம்ம அன்போட அம்மா வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல முடிவாக தான் எடுப்பாங்கன்னு தெரியுது. அதேமாரி வந்து அன்பு வந்து கண்டிப்பாக கல்யாணம் முடிச்சா நல்லா இருக்கும். இப்போ வந்து பஞ்சாயத்தில் வந்து நம்ம ஆனந்தி வந்து இதுக்கு காரணம் வந்து அன்பு கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து இதுக்கு காரணம் வந்து உண்மையில வந்து அன்பு கிடையாது. அன்பு வந்து ரொம்பவே வந்து நல்லவர். அதேமாரி வந்து இது வந்து எதிர்பாராம வந்து நடந்த விஷயம். அதனால வந்து மகேஷையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. இது வந்து எதிர்பாராத விஷயம்னால வந்து மகேஷையும் நம்ம தப்பு முடியாது. இதுக்கு காரணம் வந்து மகேஷா அப்படின்னு சுயம்பு வந்து அள்ளி வீசுறாரு. அதுக்கு காரணம் வந்து கண்டிப்பா வந்து இதுக்கு மகேஷ் தான் காரணம். இது வந்து மகேஷுக்குமே வந்து தெரியாம நடந்ததுதான். இது மகேஷா இருந்தாலும் கூட கண்டிப்பா வந்து அன்பு வந்து நம்ம ஆனந்தியை வந்து கல்யாணம் முடிப்பாரு அப்படிதான் வந்து கதை போகும்னு நினைக்கிறேன். ஆனா வந்து மகேஷோட குழந்தை வந்து ஆனந்தியோட வயிற்றுல வளருது அப்படின்னு மகேஷ்க்கு தெரிய வந்துச்சுன்னா அவரு வந்து என்ன முடிவு எடுப்பாருன்னு தெரியல. ஒருவேளை வந்து மகேஷ்க்கும் ஆனந்திக்கும் வந்து திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. கண்டிப்பா வந்து அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. நான் அன்பு வந்து உயிருக்கு உயிரா வந்து காதலிக்கிறாரு. அதே மாதிரி வந்து நம்ம ஆனந்தி வயிற்றுல கர்ப்பமாக இருக்கிறது தெரிஞ்சுமே வந்து எல்லாருமே வந்து என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சாங்க. நம்ம அன்பு வந்து ஜனநாயகமும் வந்து கண்டிப்பா வந்து அவர் ஏற்றுக்கிட்டாரு. இது வந்து தெரியாம நடந்தது, இதுல வந்து ஆனந்தி மேல எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு அதை நிரூபிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும் கண்டிப்பா வந்து. அதனால வந்து அப்கமிங் எபிசோட்ல வந்து இப்போ வந்து இந்த ஊரை விட்டே வந்து தள்ளி வைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம ஆனந்தி வந்து. அதனால வந்து கண்டிப்பா வந்து இனிமேல் ஊருக்கு வந்து வர வாய்ப்பு இல்லை. அவங்களோட அக்காவோட கல்யாணம் வந்து நடந்துரும். ஆனா வந்து ரொம்பவுமே வந்து பிரச்சனையா வந்து போயிட்டு இருக்கு. ஆனந்தி வந்து ஊரை விட்டு விரட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணன்னு தெரியல. ஆனா அதுக்கு முன்னாலே வந்து இதுக்கு காரணம் வந்து யாருன்ட்டு கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை வந்து அன்பு வந்து நான் ஆனந்தி வந்து கல்யாணம் முடிச்சு கொடுறேன் அப்படின்னு சொன்னா கூட இதுல வந்து இந்த பஞ்சாயத்துல வந்து கண்டிப்பா வந்து ஊரை விட்டுலாம் தள்ளி வைக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. அதே மாதிரி வந்து அன்பு வந்து கல்யாணம் முடிச்சாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு ரசிகர் எல்லாருமே வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனா வந்து அந்த வயிற்றுல வர்ற குழந்தை காரணம் வந்து மகேஷ். அதனால வந்து டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்து கண்டிப்பா வந்து இது காரணம் வந்து மகேஷ் தான் அப்படின்னு தெரிய வந்தா மகேஷ் வந்து என்னோட குழந்தை தான் வந்து ஆனந்தி வயிற்றுல வளருதுன்ட்டு அவர் வந்து இது எனக்கே தெரியாம நடந்தது அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து அன்பையும் நம்ம ஆனந்தி தான் வந்து மகேஷ் வந்து சேர்த்து வைக்க விரும்பாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. Bye friend.